இன்றைய ஸ்ரீதாந்திரிக பரிகாரங்கள் வழிபாடுகள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறதுல மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன் நண்பர்களே. ஓம் சிவ சிவ ஓம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திர ரீதியாக நம்ம ராசி ரீதியாக நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிற வகையில் சிம்ம ராசி உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதத்துக்கு உள்ள சித்தர் வழிபாடு நீங்கள் யாரை வழிபடணும் அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். அதே மாதிரி நம்மளுடைய அன்பான நேயர்களுக்கு இந்த நேரத்தில் வந்து சில கால தாமதங்கள் நீங்கள் அனுப்பிச்ச சில அந்த சித்தர்கள் மந்திரம் கேட்டது வந்து கொஞ்சம் சில பூஜைகள்லேயே கொஞ்சம் இருந்துட்டு இருந்தனால என்னால் உங்களுக்கு அனுப்ப முடியலை. அதுக்கு முதல்ல கொஞ்சம் டிலேடாக வர்றதுனால தப்பாக நினச்சிக்க வேண்டாம். ஸோ என்னால் அதை டைப் பண்ணி கொடுத்துட்டு எங்கள் ஸ்டாஃப்ட்ட கொடுக்க முடியாதுன்னா கொஞ்சம் டிலே ஆகுது. பட் யாரெல்லாம் பெண்டிங்கில் அந்த மந்திரங்கள் கேட்டிங்களோ டெஃபினட்டாக உங்களுக்கு அந்த வாட்ஸ்அப்பில் வரும். இந்த மூல மந்திரம் உங்களுக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா இந்த மந்திரம் யாருடைய மந்திரம்? இந்த மந்திரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராமதேவர். இந்த ராமதேவரோட மூல மந்திரம் தேவைப்பட்டால் நீங்கள் தாராளமாக எங்களுடைய வாட்ஸ்அப் என்னன்னா இரண்டாவது நம்பர் 8110933000 அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு வாட்ஸ்அப் மூலமாக மட்டும் கேளுங்க. கேட்டிங்கன்னா எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கிறோம். இல்லை உங்களுக்கு ராமதேவர் சித்தரோட மந்திரம் தெரிஞ்சதுன்னா நீங்கள் தாராளமாக ஜபம் செய்யலாம். இது 54 தடவையிலிருந்து 108 முறை நீங்கள் நித்தியப்படினா தினசரி நீங்கள் ஜபம் செய்ய செய்ய மிகப்பெரிய மாற்றங்கள் வரும். இந்த சித்தர்கள் வழிபாட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் லௌகீக ரீதியாக வீட்டில் இருந்தே நீங்கள் வழிபடக்கூடிய சித்தர் மந்திரம் தான் நம்ம சொல்லித் தருவோம். ஏன்னா இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சந்நியாசம், அதாவது சந்நியாசமாக போய் அந்த மாதிரி இருக்கக்கூடிய மந்திரங்கள் உண்டு. அந்த மாதிரி மந்திரங்களை நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுறது இல்லை. ஸோ நம்ம கொடுக்கக்கூடிய விஷயங்கள் குடும்பத்தோடு இருந்து சௌக்கியமாக நீங்கள் இருக்கக்கூடிய விஷயங்களுக்குள்ள மந்திரங்கள் தான் சொல்லித் தருவோம். அதே மாதிரி இந்த ஜீவ சமாதி எங்கே இருக்குது? மதுரையில் இருக்கக்கூடிய அழகர் மலையில் இந்த ஜீவ சமாதி உண்டு. அப்போ அந்த ஜீவ சமாதியில் நீங்கள் என்ன பண்ணணும்? அந்த ஜீவ சமாதியில் உங்களுடைய நட்சத்திரம் வரக்கூடிய, அதாவது உத்திர நட்சத்திரம் வரக்கூடிய காலங்களில் நீங்கள் அங்கே போயிட்டு ஜீவ சமாதியில் இருந்து நம்ம சொல்லி கொடுக்க உங்களுக்கு தெரிஞ்ச மூல மந்திரமாக இருக்கலாம், இல்லை நீங்கள் எங்ககிட்ட வாங்கக்கூடிய மூல மந்திரத்தை நீங்கள் அந்த இடத்துல இருந்து தியான நிலையில் இருந்து தேவையில்லாமல் தொல்லை பேசியெல்லாம் அணைச்சி வச்சுட்டு நீங்கள் அமைதியான நிலையிலிருந்து அந்த ஜபங்களை பண்ணுறது விசேஷ பலனை கொடுக்கும். அதே மாதிரி அந்த ஜீவ சமாதியை சுற்றி வரும்பொழுதும் பிரதட்சணமாக வரும்பொழுதும் நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே ஜபம் செய்கிறது ரொம்ப விசேஷம். முதல்ல இந்த சித்தர் மந்திரம் செய்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு எப்பயும் போல் இதை ஒரு சீரீஸாக நீங்கள் வச்சுக்கணும்.
எந்த ஜபங்கள் செய்தாலும் முதல்ல விநாயகரோட வழிபாடு செஞ்சுக்கணும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா காசிலேருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் எத்தனை தெய்வத்தை வழிபட்டாலும் உங்கள் குலதெய்வத்தை மறந்துடக்கூடாது. அதனால் குலதெய்வத்தை வழிபடணும். அதுக்கப்புறமா உங்கள் சுய ஜாதகத்தில் உங்களுடைய அன்பான ஜோதிடர்கள் சொன்ன உங்கள் இஷ்ட தேவதா வழிபாடை நீங்கள் செய்யணும். அதுக்கப்புறமா சித்தர்களோட வழிபாடை செய்யணும். இதுக்கப்புறமா நீங்கள் இதில் இன்னும் வேகமாக நடக்கணும், சீக்கிரமாக கர்மதோஷங்கள் போகணும், எந்த பரிகாரம் செஞ்சும் எனக்கு நடக்கலை அப்படின்னு சொல்லக்கூடியவங்களாக இருந்தீங்கன்னாலும் நீங்கள் இந்த சித்தர்கள் வழிபாடு மிக சிறந்த பலனை கொடுக்குங்கிறதா உண்மை. அதோடு சேர்த்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, சித்தர்களுக்கெல்லாம் சித்தர், அதே மாதிரி குருவுக்கெல்லாம் குரு யார்? இந்த சித்தர்கள்லாம் நம்ம குரு, அவங்களுக்கெல்லாம் குரு யாருன்னா சிவபெருமானும் பார்வதி தேவியுமே. அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம்னா, பானலிங்க ஸ்வரூபமாக பானலிங்க வடிவில் நம்ம எல்லாருக்குமே அன்புக்காக திருச்சி சென்னை ஆஃபீஸில் இலவசமாக கொடுத்துட்டுருக்கோம். நீங்கள் வந்து தாராளமாக நேராக வந்து வாங்கிக்கோங்க. பண்பாக உங்கள்கிட்ட அன்பாக உங்கள்கிட்ட சொல்கிறது என்னென்னா, பக்கத்தில் ஒரு 5 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கீங்கன்னா நேரடியாக வந்து வாங்கிட்டு போயிடுங்க. நம்ம யாருக்கும் வந்து போஸ்டல் சார்ஜஸை கொடுக்கணுங்கிற எண்ணம் எங்களுக்கு கிடையாது. நீங்கள் வந்து போஸ்டல் சார்ஜஸ் கொடுக்குறோம் அப்படிங்கிறனால நம்ம வாங்கிட்டு இருக்கோம். அதனால் இலவசமாக தான் கொடுக்குறோம். அருகாமையில் இருக்கிறவங்க கொஞ்சம் சிரமம் பார்க்காம நேராக வந்து வாங்கிட்டு போயிருங்க. அப்படி இருக்கும்போது இல்லை நான் வெளியூர் வெளிநாட்டில் இருக்கேன்னு சொல்கிறவங்களா இருந்தீங்கன்னா மட்டும் நீங்கள் இந்த போஸ்டல் சர்வீசஸ் வாங்கிக்கோங்க. அந்த போஸ்டல் சர்வீசஸ்க்குள்ள கட்டணங்கள் கொடுக்கும் பட்சத்தில் நம்ம பேக்கிங் அண்ட் கொரியர் சார்ஜஸ் வாங்குவோம். அதை கொடுக்குற பட்சத்தில் நம்ம அனுப்பிச்சி வச்சுருவோம். அதை பானலிங்கத்தை வைத்து இந்த சித்தரோட மந்திரத்தை நீங்கள் ஜபம் செய்ய செய்ய மிகப்பெரிய மாற்றங்கள் வரும். அதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணுங்கள், எளிமையான மெத்தட் சொல்லணும்னா இந்த ராமதேவரோட சித்தரோட திருவுருவப்படத்தை வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணலாம்னா, டெய்லி நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா நல்ல சந்தனக்கட்டை வாங்கி சந்தனக்கல் வாங்கி அதை நல்லா குழச்சிட்டு டெய்லி ஒரு பொட்டு மேனிக்கு ஒரு பொட்டு வச்சுட்டு அதில் குங்குமம் வைக்கிறோம். இது வந்து பொட்டு தாந்திரிகம்னு சொல்லுவோம். இதை நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு பொட்டு வச்சுட்டு அதில் ஒரு குங்குமம் வைக்கணும். இது நல்ல சந்தனமாக வச்சுக்கணும். இந்த 2 ரூபாய்க்கு வெளில வைக்கிறதெல்லாம் வந்து சந்தனமே கிடையாது. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும் நண்பர்களே. நல்ல சந்தனக்கட்டை 10 கிராம் 20 கிராம்லேயே கிடைக்கும். அதை நீங்கள் நல்லா உரைச்சி ஒரு பொட்டு எடுத்து வைங்க. அதுக்கப்புறம் ஒரு குங்குமத்தை ஒரு நாளைக்கு ஒரு மேனிக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் ஜபங்கள்லாம் பண்ணி உங்களால் என்ன நெய்வேத்தியம் பண்ண முடியுமோ நீங்கள் இந்த தெய்வங்களுக்கு வழிபடுறதோடு சேர்த்து சித்தருக்கு பண்ணுங்கள். இருக்கிறதுலே சித்தர்களுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும் தெரியுமா? நீங்கள் யாருக்கு அடுத்தவங்களுக்கு நீங்கள் உதவி செஞ்சீங்கன்னா சித்தர்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால சித்தர்கள்ட்ட போய் எனக்கு கோடி கோடியாக காசு வேணும், எனக்கு கார் வேணும், பங்களா வேணும் அப்படின்லாம் கேட்டிங்கன்னா கொடுக்க மாட்டாங்க. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். கர்ம தோஷங்களை அழிக்கக்கூடிய தன்மையும், முற்பிறவியில் நீங்கள் செய்த பாவங்கள், சஞ்சித கர்மாவில் செய்த பாவங்கள், அதனால் வரக்கூடிய வினைகளெல்லாம் தீர்க்கக்கூடிய சக்தி சித்தர்களுக்கு உண்டு. ஆகையால் அந்த சித்தர்கள் வழிபாடு செய்யும் பொழுது அன்னதானத்திற்காக தினசரி நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஒரு மஞ்சள் கலர் டப்பாவில் நீங்கள் மனசார, நீங்கள் உத்திர நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா ராமதேவரை மனசார நினச்சி அந்த காசை போட்டுட்டே வாங்க. உங்கள் நட்சத்திரம் வரக்கூடிய காலங்களில் அன்னதானங்கள் ராமதேவர் சித்தரை முன்னிறுத்தி நீங்கள் அன்னதானங்கள் செஞ்சு செஞ்சு நீங்கள் வர வர மிகப்பெரிய மாற்றங்களை உணர முடியும். இதே மாதிரி நிகழ்ச்சி வந்து பார்த்திங்கன்னா அஸ்வதி நட்சத்திரத்துலேருந்து இப்போ உத்தர நட்சத்திரம் வரைக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் உள்ள சித்தர்கள், அதே மாதிரி எந்தெந்த ஊரில் இந்த ஜீவ சமாதி இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம சொல்லியிருக்கோம். அது தேவைப்படுறவங்களா இருந்தீங்கனாலும் தாராளமாக ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜி அப்படிங்கிறத யூடியூப்பில் டைப் பண்ணிங்கன்னா அதில் புதுயுகம் TV இதில் வரும். அந்த பிளேலிஸ்ட்டில் போய் ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜின்னு டைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்த வீடியோஸ்லாம் வரும். இதை நீங்களும் பார்த்து உங்களுக்கு உங்களுடைய குடும்பத்திற்கோ நண்பர்களுக்கோ பகிரும் பொழுது அவங்களும் இது மூலமாக நல்லா இருப்பாங்கன்றதில் எள்ளளவும் மாறுபட்ட கருத்தே கிடையாது. ஏன் இந்த சித்தர்கள் எப்பயுமே வந்து சூட்சம நிலை உள்ளவங்க. அந்த சூட்சம நிலையில் இருக்கிறவங்க வந்து கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க, ஆனால் உங்கள் கூடையே பயணப்படுவாங்க. இதனால உங்களுக்கு வந்து மிகப்பெரிய மாற்றங்கள் வரும். அதே மாதிரி சில பேர் உங்களை பயமுறுத்தி விடுவாங்க, சித்தர்களை வழிபட்டிங்கன்னா நீங்கள் சன்னியாசி ஆயிடுவீங்க, அப்படியே அப்படியெல்லாம் இல்லைங்க. நீங்கள் சித்தர்களோட வழிபாடுகள் செய்ய செய்ய உங்ககிட்ட இருக்கக்கூடிய தோஷங்களும் உங்ககிட்ட இருக்கக்கூடிய கர்ம வினைகளும் படிப்படியாக அகலும். அதே மாதிரி அடுத்த வாழ்க்கு உதவி செய்யக்கூடிய தன்மைகள் இருக்கும் பொழுது மிகப்பெரிய மாற்றங்கள் வரும். இதே மாதிரி நிறைய நிகழ்ச்சி ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜிங்கிற யூடியூப் சேனல்லையும் போய் பார்த்தீங்கன்னா நிறைய தகவல்கள் பதிவேற்றம் செஞ்சுட்டே வந்துட்டே இருக்கோம் அன்பர்களே. நாளை மற்றும் ஒரு சித்தர் வழிபாடுகளுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேது நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம்.